பார்த்தா விரும்புவாங்க பத்து பேர் வாங்குறாங்களோ வாங்கலையோ பத்து பேர் விரும்பக்கூடிய மாடுங்க. இது வந்து யாருமே யார் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் மாடு.
ம்
எப்போ போடுறோம் அப்பா போடுறோன்னா ஆகாது. இந்த மாடு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
நான் ஜெர்மன் கிராஸ்ன்றீங்க, நம்ம ஊர் கிளைமேட்டுக்கெல்லாம் அடாப்ட் ஆகுமா?
ஆமாண்ணா, அடாப்ட் ஆகுண்ணா.
ஆ
இது ஒரு மாடு வச்சுருந்தாலும் கட்டுத்தால பார்க்க நச்சின்னு இருக்கும். போனாங்க கூட ஒரு கஸ்டமருக்கு ஆறு மாடு கொடுத்தேன், ஒரே கஸ்டமருக்கு கன்னியாகுமரிக்கு. நான் தர வழிக்கு யாருமே தரமாட்டாங்க, எந்த வியாபாரியும் தரமாட்டாங்க.
சரி.
அவங்க சொன்னதோட ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஐயா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கம்மியாக கொடுத்துருக்குறாங்க.
ம் கம்மியாக கொடுத்தாங்க.
ம்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கண்ணா.
லாஸ்ட் வீக் Sanjay dairy ஃபார்மில் வந்து ஒரு பதினஞ்சு மாடுகளை பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா,
இப்போ அந்த மாடுகள் எதுவுமே பார்க்க முடியல அப்படிங்களாண்ணா?
எல்லாமே சேல் ஆயிடுச்சுண்ணா. ஆமாண்ணா, இப்போ எல்லாமே புது மாடு தானே வந்திருக்கு.
சரி சரிண்ணா. இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன மாடு இருக்குண்ணா?
இப்போ ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குண்ணா, ரெண்டு இருக்குண்ணா, பாஞ்சி மாடு இருக்குண்ணா.
ஜெர்சி. இந்த வாரம் எத்தனை மாடு இருக்குண்ணா? அஞ்சு மாடு. அதே பதினஞ்சு மாடு இருக்குது.
ஆமாண்ணா.
சரிண்ணா, இந்த மாடுகளை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக உங்களை பற்றி ஒரு சின்னதாக அறிமுகம் கொடுத்துங்கண்ணா.
சரிண்ணா. ஆ சரிண்ணா. சரிண்ணா.
ம் ம்
நான் பேர் சஞ்சய்ண்ணா. நம்ம டைரி ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Salem மாவட்டம் Vazhapadi அமைஞ்சு அமைஞ்சிருக்குண்ணா, பஸ் ஸ்டாண்ட் பேக் சைட்லண்ணா.
சரிங்கண்ணா.
நான் டைரி ஃபார்ம் வரணும்னு நினைக்கிறவங்க bus stand Vazhapadi bus stand வந்து கால் பண்ணால் நம்ம பிக்கப் பண்ணிக்குவோண்ணா.
சரிங்கண்ணா.
நான் டைரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பாஞ்சு மாடுலேருந்து இருபது மாடு கம்மி இல்லாமல் இருக்குண்ணா.
ம்
எப்போ வேணாலும் கால் பண்ணலாம், வந்து பார்க்கலாம்ண்ணா, விசிட் பார்க்கலாம்ண்ணா. நேரில் வந்தால் நேரில் வந்து பார்க்கலாண்ணா.
சரிங்கண்ணா.
அப்படி இல்லை ஃபோன்லேயே பார்த்து அட்வான்ஸ் போகிறோம், ஃபோனில் போ போகிறோன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாண்ணா வாடகை.
சரிங்கண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல மாடாக இருக்குண்ணா நம்ம டைரி ஃபார்மில்.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குண்ணா.
இப்போ இப்போ நம்ம ஃபார்மில் ஓகே.
இப்போ இருக்கிறது எது வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. லாஸ்ட் டைம் எப்படி சேல் போச்சுண்ணா உங்களுக்கு?
இன்னும் பரவாயில்லைங்கண்ணா.
கஸ்டமர் எல்லாம் சந்தோஷமாக வாங்கிட்டு போனாங்களா?
ஆ சந்தோஷமாயிட்டு போனாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா.
சாமி ஆயா ஏரியில் இருக்கிற காளியாயே பத்து லட்ச ரூபா முதலாக்கி நம்ம கொடுக்குற மோட்சம். ம் இந்தா நீயும் கொஞ்சம் போடணும், நீயும் கொஞ்சம் முதுகு மேலே போடுங்க, ரெண்டு பேரும் போடுங்க. ம் அவ்வளோதான். ம்.
என் பேர் கிருஷ்ணவேணி, நான் மத்தூர்லேருந்து வரேன்.
ம் ம்
நேற்று வந்து மாடு பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சிருந்தது.
ஓகே.
இன்றைக்கி காலையிலே வந்து நாங்கள் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம்.
சரி சரிங்க அக்கா. இங்கே நிறைய மாடுங்க இருக்குது.
ஆ
இந்த மாடு செலக்ட் பண்ணதுக்கான காரணம் என்னக்கா?
இது வந்து செனை நிற்கும் சீக்கிரமாக, அந்த
ஆ இது என்ன இது இது என்ன வேணா மாடுக்கா ஃபஸ்ட்டு?
ஜெர்சி மாடுங்க.
சரிங்க
இது வந்து செவலுனா சீக்கிரம் செனை நிற்குன்னு சொல்கிறாங்க, அதனால் நாங்களும் வாங்கி பார்க்கலான்னு வாங்குகிறோம்.
சரிங்க சரிங்க. எவ்வளோ கறக்குன்னு சொல்லியிருக்காங்கக்கா?
காலையில் எட்டு, சாயந்தரம் ஏழு கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே. மத்தூர்லேருந்து வரீங்க.
ஆமாம்,
இந்த இடத்துக்கு இந்த இடம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
ம்.
மத்தூர்லேயே நிறைய சந்தைகள் இருக்கும். ஸோ அங்கே வாங்காமல் இங்கே வாங்குறதுக்கான காரணம் என்னக்கா?
நாங்கள் இங்கே வா ஏற்கனவே வந்து மாட்டை பார்த்தோம்.
அப்படிங்களா? ஆ
ஆ, அதனால் இங்கே மாடு அங்கேயே அலையாத இங்கே வந்தாக்கா மாடு வாங்கிக்கலான்ட்டு இங்கே வந்தோம். நீங்கள் அட்டன் டைமில் வந்ததும் மாடு வாங்கிட்டு போகலாம்.
ஓகே
இங்கே மாடு வாங்கிக்கலாம்.
ஓகே. வந்த உடனே நீங்கள் மாடு வாங்கிட்டீங்க.
நாங்கள் இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கோம்.
ஆமாம்.
மாடு வாங்கிட்டோம்.
சரி சரிங்க. உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்களா?
ஆ, திருப்தி தான்.
சரி சரிங்க. நீங்கள் ஏற்கனவே மாடு வச்சுருக்கீங்களா இல்லை ஃபஸ்ட் டைம் மாடு வாங்குறீங்களா?
ஆ, வச்சுருக்குறோம். வச்சு வச்சுருக்குறோம். ஏற்கனவே ரெண்டு மாடு பால் கறந்துக்கிட்டு இருக்குது, ரெண்டு கன்றுக்குட்டி இருக்குது.
சரிங்க.
இப்போ சீட்டு போட்டிருந்தோம், பணம் எடுத்துகிட்டு வந்து மாடு வாங்குகிறோம்.
ஓகே. விலை எப்படி உங்களுக்கு அனுசரித்து கொடுத்தாங்களா?
ஆ, அனுசரித்து கொடுத்தாங்க. அவங்க சொன்னதோட ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஆ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கம்மியாக கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க. ம் கம்மியாக கொடுத்தாங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஆ, இவங்கக்கிட்ட வாங்குறதுனால இவங்க வந்து சுழியெல்லாம் பார்த்து வச்சுருப்பாங்க.
ம்
நாம் வந்து சுழி பார்க்க வேண்டியதில்லை.
ம்
இவங்களே வந்து கரெக்டாக இருந்தால் தான் வாங்கிட்டு வருவாங்க.
ம்
அதனால தான் வியாபாரிங்க கிட்ட வாங்கினாக்கா நம்ம அந்த சுழியை பற்றி யோசனை பண்ண வேண்டியதில்லை. நம்ம காட்டில் போய் மாடு வளர்க்குறவங்க கிட்ட வாங்கினா அது போடுற கன்றுக்குட்டி எப்படி இருக்கும்னு தெரியாது.
சரி.
அதனால சுழியெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ம்
இவங்க வந்து இவங்களுக்கு சுழி தெரியும், இவங்க பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ம் ஸோ உங்களுக்கு மாடு வாங்குறது ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ஆ, மாடு வாங்க திருப்தி இருக்கு.
இப்போ இங்கேருந்து மாடு எப்படி எடுத்துகிட்டு போவீங்க?
வண்டியில் எடுத்துட்டு.
வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போவீங்க.
ம்.
இப்போ ஒரு ஒரு மாடாக பார்த்துடலாமாண்ணா?
ஆ பார்க்கலாங்கண்ணா. ஆ வாங்க பார்க்கலாம்.
ம் சரி வாங்க.
நான் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுண்ணா.
சரிங்கண்ணா.
ஜெர்சியில் வந்து டபுள் கலர்ண்ணா, செவுளு செம்புத்து ரெண்டு கலர் கல க கலந்தக்கூடிய மாடுண்ணா.
ம் ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலைச்சனுக்கு ரெண்டா கரை ஒரு பாஞ்சு லிட்டர் வந்த மாடுண்ணா.
சரிங்க.
பதிமூணு டு பதினாலு வந்த மாடு.
ஓகே.
இப்போ ரெண்டாவது கன்று நாலு புல்லு.
ம்
இந்த பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு டு பதினேழு வரும்ண்ணா. இன்னொரு பாஞ்சு நாள் அவன் கன்று போட இன்னும் நல்லா பை வரும்.
ம் இதுவும் ரெண்டாவது இது.
ரெண்டாவது ஈத்து நல்லா பை வரும்.
சரிங்க.
நல்லா காம்பு வரிசை, நல்லா காம்பு வரிசை, நல்லா மடிச்சிட்டு மா நம்ம சுழி சுழி சுத்தமான மாடுனா எந்த குறையில பல்லு நாலு பல்லு.
ம் சரிங்கண்ணா. சரிங்க. ம்
இன்னும் பத்து வருஷத்துக்கு வச்சுருக்கலாம். இன்றைக்கி வாங்கி நாளைக்கு போகிற பொருள் கிடையாது.
ஓகே. எவ்வளோ கறக்குண்ணா?
பொருள் இந்த கண்ணுக்கு ஒரு பதினாறு பாஞ்சு வரும்ண்ணா.
ம் சரிங்க.
பாஞ்சு டு பதினாறு வரும், அதில் குறையாதுண்ணா. தலைச்சனுக்கு பதிமூணு பதினாலு கறந்த மாடுண்ணா.
ம் நல்லா வெயிலுக்கு க மழைக்கெல்லாம் நல்லா தாங்க.
யார் வேணாலும் பிடிச்சி எல்லாமே தாங்கண்ணா.
ம்
வெ வெயில் கிளைமேட்டில் தான் அதிகமாக இருக்கும் நம்மள்ட்ட.
மேய்ச்சல் இருந்த மாடுங்களா இல்லை பண்ணையில் இருந்த மாடுங்களா?
மேட்சில் இருந்த மாடு தானே, மேட்சில் இருந்த மாடு தான். பண்ணையில் இருக்கிற மாடு வாங்க மாட்டோம்.
ம்
மேட்சில் இருந்த மாடு மட்டும் தானே நம்மள்ட்ட இருக்குது.
சரி ஓகே.
இதோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பது ரூபா சொல்கிறேண்ணா.
ம் ஓகேண்ணா.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாண்ணா. மாட்டோட விலை.
ம்
மாடு நல்லா மாடு நல்லா மெழுகு தோல், நல்லா சைனிங்கான தோல் பாருங்க, நல்லா சைனிங்கான தோல்.
ம் ம் கை கறவைக்கும் யூஸ் ஆகும், மிஷின் ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
மிஷினுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எது எதுக்கான யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நல்ல குணமான மாடு, யார் வேணாலும் பீசிக்கலாம்.
ம் சரி ஓகே.
இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா மடி வரும். இன்னும் பத்து நாள் ஆகும், நல்லா பை வரும்.
ஓகேண்ணா.
இன்னும் சுரக்கம் பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு. முன்னாடி பாருங்க நல்லா பை வரும். இன்னும் முன்னாடி பாருங்க இன்னும் எவ்வளோ சுரக்கு இருக்குது. பின்னாடி பாருங்க இன்னும் எவ்வளோ எவ்வளோ சுரக்கு இருக்குது.
சரி.
இது ஃபுல்லு வந்தால் தான் கன்று போடும்.
ம்
நல்லா கவனிச்சா பதினாறு பதினேழு கம்மி இல்லாமல் வரணும்.
சரிங்க. அண்ணா இப்போ அடுத்ததாக இங்கே ஒரு ஜெர்சி இருக்குது, ரெண்டாவது மாடம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஸோ இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இது கடமுளப்புண்ணா.
ஆ சரிங்க.
இது மாடு கடமுளப்பு. இது நல்லா சைனிங்கான தோல், நல்லா வெள்ளை கொம்பு.
ஆ
இது இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு டு பதினேழு கறவை வரும்.
ஓகேண்ணா.
இன்னும் ஒரு வாரம் அவங்க கன்று போட.
ம்
மாடில் நல்ல மாடு, அது சைனிங்கான மாடு, நல்லா குணமானமான மாடு, சுழி சுத்தமான மாடுன்னு ஒரு வாரம் ஆகும்.
ம் ம்
நல்லா பை வரும். அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகேண்ணா. சுழிலாம் கரெக்டாக இருக்குது.
சுழி கரெக்டாக பாருண்ணா. இருக்க வேண்டிய சுழி போடுறேன். இங்கே ஒன்று இருக்கும், பாருங்க, இங்கே ஒன்று இருக்கும்.
ம்
வேறு எக்ஸ்ட்ரா சொல்லியிருந்தால் நாங்களே எடுக்க மாட்டோம்.
சரி சரி.
அது குறை போல கிற போல எதுவும் கிடையாது.
ம்.
மாடு நல்ல மாடு, நல்லா மெழுகு தோல்.
ம்.
இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன்னா அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
சரி. ம். ம்.
அவுத்தோட்டு
ஓகே.
வெயில் மழைக்கு நல்லா தாங்கணும்.
ம்.
எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் நல்லா அடாப்ட் ஆகணும்.
ஓகேண்ணா.
இன்னும் பத்து கன்றுக்கு வச்சுருக்கேன். இன்றைக்கி நாளைக்கே போகிற பொருள் கிடையாது.
ம்.
மாடு நல்லா மெழுகுத்தோல், நல்லா வெள்ளை கொம்பு, நல்லா கறவக்கூடிய மாடு.
ஓகேண்ணா. அடுத்த மாடுண்ணா?
அடுத்த மாடு இது ஒரு செவல மாடுனா நல்லா கிராஸ் மாடு, ஆறு புல்லு.
சரிங்க. ம். ம்.
இன்னும் இது மாதிரி நல்லா குணமானமான மாடு.
ம்.
நேரம் பத்து பத்து வந்ததுனாங்க ஒரு பதினேழு பதினேழு லிட்டரு கேரண்டி தரலாம்.
ஓகே.
நல்லா பை வரும்.
ம்.
சுழி சுத்தமான மாடு.
ம்.
நல்லா வெயிலுக்கு நல்லா அடிப்பிடிக்கு நல்லா தாங்கும்.
சரிங்க.
இதோட விலை பார்த்தீங்கன்னா இது எழுபத்தொம்போது தான் சொல்கிறேன்.
ம்.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். சுழி சுத்தமான மாடு, நல்லா மெழுகு தோல்.
ஓகே. ம்.
யார் வேணாலும் பீசிக்கலாம். நல்லா மெழுகு தோல், யார் வேணாலும் பீசிக்கலாம்.
ம்.
குழந்தைங்க யார் வேணாலும் எடுத்து பீசிக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
உதைக்காத பிடிக்காத சாயம் மாதிரி இருக்கும். எழுபத்தொ பண்ணைக்கு யூஸ் ஆகணும்.
வீட்டு தேவைக்கு யூஸ் ஆகும், பண்ணைக்கு யூஸ் ஆகும். ம்.
எழுபத்தொம்பது ரூபா சொல்கிறேன், அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. ஓட்டு
சரிங்கண்ணா.
இன்னும் பத்து நாள் ஆகும், நல்லா மடி வரும்ண்ணா.
ஓகேண்ணா.
நடக்க முடியாத அளவுக்கு பை வரும்.
ம்.
நல்லா வெயிட்டு மாடுண்ணா, புறம் வெயிட்டு மாடு.
ம்.
பேக் வெயிட் ஃபுல்லாக இருந்தால் தான் நல்லா கறவை வரும்.
ஓகே. அது பக்கத்துலேயே இருக்கிற மாடுண்ணா?
இது பார்த்தீங்கன்னா சந்தன பல்லண்ணா.
ம்.
இது வந்து கடமுளப்பு.
ம்.
இது ரெண்டாம் கறவை நேரம் பத்து பத்து வரும். இன்னும் இருபது நாள் ஆகும் கன்று போட.
ம்.
அதுக்கு முன்னாடி ஆகாது.
சரிங்க.
சந்தன பல்ல கலரு, ரேர் கலரு.
ம்.
அது ஏதாவது நூற்றில் ஒரு மாடு தான் இது மாதிரி கலர் வரும். அல் அல் இந்த கலரு நல்லா விரும்பக்கூடிய மாடு இது.
அப்படிங்களா? இந்த இந்த கலருங்களா? சரிங்க. ஆமாண்ணா. ஆ.
யார் வேணாலும் விரும்பிக்கலாம். செவுள் கருப்பு இல்லைன்னா உடனே வாங்கிக்கலாம்.
ம்.
இது மாதிரி கலர் கிடைக்கிறதுன்னா கொஞ்சம் கஷ்டம்.
இது என்ன ரகண்ணா?
இது வந்து சிந்து கிராஸ்ண்ணா.
சிந்து கிராஸுங்க.
ஆமாம், இது சந்தன பிள்ளையிலே சிந்து கிராஸ் மாடு.
ஓகே. ஆ. மாடு நல்லா லட்சணமாக இருக்குண்ணா.
ஆமாம், லட்சணமான மாடுண்ணா.
ம்.
சுழி சுத்தமான மாடு.
ம்.
இது பல்லு பார்த்தீங்கன்னா கடமுளப்பு.
ம்.
நேரம் பத்து பத்து கறவை வரும்.
ம்.
நேரம் இருபது நாள் ஆகும்.
ம்.
நல்லா குணமணமான மாடு. யார் வேணாலும் நிறுத்துறா, யார் வேணாலும் பீசிக்கலாம்.
ம்.
ஆ நிறுத்துறா,
நிறுத்து நிறுத்து.
யார் வேணாலும் பீசிக்கலாம். உதைக்காது பிடிக்காது சாய் மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி பை லூசு பாருங்கன்னு எவ்வளோ இருக்குன்னு.
இன்னொரு பத்து நாள் ஆகுங்களா?
இன்னும் பத்து டு பதினஞ்சு நாள் ஆகுதுண்ணா.
சரிங்க.
நல்லா நரம்பு தர பாருங்க, நல்லா பைப் இருக்கும். நரம்பு கால் பாருங்க, நல்லா ஃபுல்லாக இருக்குது.
ம்.
யார் வேணாலும் பீசிக்கலாம். மாடு நல்ல மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா இது எழுபத்தொம்போது தான் சொல்கிறேன்.
ஆ.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா.
யாருமே தர முடியாத அளவுக்கு நம்ம மாடு அனுசரித்து பண்ணி தரலாம்ண்ணா. நம்ம பண்ணைக்கு ஒட்டுக்காடு இருக்கிறதுனா என்ன பண்ணால் பண்ணி தரலாம்ண்ணா.
சரிங்க.
நல்லா வெயிட்டான மாடுண்ணா.
ம்.
நல்லா வெயிட்டு பற வெயிட்டு சரி சரி இருக்கும்.
ஓகேண்ணா.
அடுத்ததாக பார்க்குறது நம்ம மோட்டி மாடுண்ணா.
ம்.
மொட்டை மாடு.
ஓகேண்ணா.
மொட்டைன்னு சொல்லுவாங்க, மோட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது ஆனால் இது ரெண்டுமே சொல்லுவாங்க.
ம்.
இது சந்த இதுவும் பிஸ்கே கலர் மாடு. இது நல்லா மெழுகுத்தூள், ஆறு புல், ரெண்டாவது கன்று.
சரிங்க. ம். சரிங்க.
இதோட கறவை பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் ஒரு பதினேழு லிட்ரு வரும்ண்ணா.
ம்.
நேரம் பத்து பத்துனா ஒரு பதினேழு லிட்ரு கேரண்டியாக வரும்.
சரிங்க.
நல்லா குணமணமான மாடு.
ம்.
இன்னும் ஒரு வாரம் நல்லா பை வைக்கும்.
ஓகே.
இன்னும் லூஸ் பாருங்கன்னு எவ்வளோ இருக்குது, இன்னும் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த சு இந்த சுரங்கம் ஃபுல்லும் பை வரும். நேரம் பத்து பத்து வந்தோன்னா ஒரு பதினேழு லிட்ரு கேரண்டி தரலாம்.
சரிங்க.
இதோட விலை பார்த்தீங்கன்னா இது எழுபத்தொம்போது தான் சொல்கிறேன்.
ம்.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
மாடு நல்ல மாடு.
கடைசியாக பார்த்த மூணு மாடுமே எழுபத்தொம்போது சொன்னீங்க.
ஆமாண்ணா, அது அனுசரித்து பண்ணி கொடுக்கலாண்ணா.
ம்.
முன்ன பண்ண ஒட்டுக்கா எடுக்கிறதுனா முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
சரி.
மாடு இது மொட் மொட்டன்னு சொல்லுவாங்க, மோட்டின்னு சொல்லுவாங்க.
ஓ.
நல்லா வெயிட்டு மாடு.
ம்.
இன்னும் பத்து கன்றுக்கு வச்சுருக்கலாம். இன்றைக்கி வாங்கிட்டு போய் நாளைக்கே போகிற பொருள் கிடையாது.
சரிங்க.
இன்னும் பூரா மடி அதை வெளியே கட்ட முடியாது.
ஓகே.
நல்லா பை வரும்.
ம்.
இது மற்ற பண்ணையில இருந்தால் எண்பத்தஞ்சு தொண்ணூறு கூட சொல்லுவாங்க.
ம்.
அதில் ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பண்ண பாக்கிங் பண்ணுவாங்க.
ம்.
நம்ம எழுபத்தொம்போது தான் சொல்கிறோம். அதில் முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க.
எந்த மேய்ச்சலுக்கும் தீனி தண்ணிக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது.
ம்.
மாட்டில் சூப்பரான மாடு.
ஆமாம்.
இன்னும் பத்து கன்றுக்கு வச்சுருக்கலாம்.
நான் இதுவும் மொட்டை கம்பு மாடு மாரி தான் இருக்குது.
மொட்டை மாடுனா இது ஹெச்எஃப்ல ஜெர்மன் பிரீடுனா இது மாடு அருமையான மாடு.
ஓ. எவ்வளோ கறவை?
இது என்ன இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை வரும்னா.
ஓ.
மாடு பார்த்தீங்கன்னா மடி பார்க்க சின்னதாக தான் இருக்கும்.
ஆமாம்.
இன்னும் பத்து நாள் ஆகும், இன்னும் நல்லா நடக்க முடியாத அளவுக்கு பை வரும்.
ம்.
இந்த மாடு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
நான் ஜெர்மன் கிராஸ்ன்றீங்க, நம்ம ஊர் கிளைமேட்டுக்கெல்லாம் அடாப்ட் ஆகுமா?
ஆமாண்ணா, அடாப்ட் ஆகுண்ணா. இது வந்து ஜா ஜாதி மாடம் தான் கொஞ்சம் இதாகும்.
ஆ.
கிராஸு இது எந்த மலைக்கு பனிக்கு நல்லா இப்போ வெயில தான் கட்டி வச்சுன்னா சின்ன மூச்சு வாங்காது, அப்படியே தான் இருக்கும்.
ஆ. ஆமாம்.
இப்போ மணி பன்னெண்டு மணி பக்கமாக இருக்கும்.
ஆமாம்.
அந்த அந்த வெயில வெளியே தான் கிடக்குது. இது மாதிரி தாங்கு.
ஸோ இந்த வெயிலுக்கும் நல்லாவே தாங்குது. ம்.
ஒரிஜினல் மாடம் தான் வெளியே கட்ட முடியாது. எட்டு மணி ஆனால் வெளியே நாக்கு தொங்க போட்டுக்கும்.
ம். ஆமாம்.
இது அது மாதிரி கிடையாது. எந்த மழைக்கு எது வேணாலும் நல்லா கிளைமேட்டு நல்லா தாங்கும்.
சரிங்க.
இதோட கறவை பார்த்தீங்கன்னா ரெண்டா இரு இருபத்தஞ்சி சொன்னால் இருபத்தி மூணு லிட்டர் கேரண்டியாக வரும்.
சரிங்க.
நல்லா பை வரும். நல்ல மாடு, சுழி சுத்தமான மாடு.
ம்.
இதோட பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு.
ஆ.
இன்னும் பத்து வருஷத்துக்கு வச்சுருக்கலாம். இன்றைக்கி போய் நாளைக்கு வர பொருள் கிடையாது.
சரிங்க.
நல்லா விரும்பி விரும்பி எடுக்கக்கூடிய மாடு இந்த மாடு.
ம்.
இதோட மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
ஓகே.
அதில் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். நல்லா குணமானமான மாடு.
சரிங்க.
அது நல்லா சதுர பையாக உட்காரும்.
ம்.
இன்னும் தொங்கு பை கிடையாது.
ம். ம்.
நல்லா சதுர பையாக உட்காரும். நல்லா கருங்காம்பு.
சரிங்க.
மொகலாச்சனம் பாருங்க, நல்லா மொகலாச்சனமான மாடு. சுழி சுத்தமான மாடு.
ம்.
குட்டை மூஞ்சி பாருங்க, குழி நெத்தி இந்த மாடு.
ம். ம்.
ஒரே சுழி தான். இங்கே ஒன்று இருக்கும், முதல் ஒன்று இருக்கும். இருக்க வேண்டிய சுழி, வேறு எந்த சுழியுமே இருக்காது.
ம். ம். ம்.
மாட்டில் அருமையான மாடு. வெள்ளை அதிகமாக இருக்குது, நொக்ரான்னு கூட சொல்லுவாங்க. கலரு ஒயிட் அதிகமாக இருக்கிறதுனால பிளாக் கம்மி, நொக்ரான்னு கூட சொல்லலாம்.
ம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா செவலை செம்பூத்தம் பண்ணா கிராஸ் மாடு.
சரிங்க. ம்.
இது என்ன கறவை போகுதுன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்துதுனாங்க.
சரி.
இருபது லிட்டருக்கு மேலே தான் வரும்.
ம்.
நல்ல குணமானமான மாடு.
ம்.
யார் வேணாலும் பீசிக்கலாம். நல்லா நரம்பு தார, நல்லா மெழுகு தோல்.
ம். சரிங்க.
இதோட இது கடை முளைப்பு இந்த மாடு. இது போட்டிருக்கிறது போத்தில் இருக்கிறது மூணாவது கன்று.
சரிங்க. ஆ. கன்று போட்டுச்சுங்களா?
என்ன கறவை இன்னும் செனண்ணா இன்னும் அது மாதிரி இன்னும் இன்னும் ஒரு மடங்கு போய் வரும்.
சரி.
இன்னும் ஃபுல் மடி வந்து தான் கன்று போடும்.
ம். ம்.
சுழி சுத்தமான மாடு.
ம்.
இது என்ன இருபத்தி மூணு லிட்டர் கேரண்டியாக வரும் கறவை.
சரிங்க.
அதுக்கு ஒன்றும் பயப்படுத்தவங்க. நல்ல மாடு, நல்லா குட்டை கால், நல்லா வெயில் மழைக்கு நல்லா தாங்கும்.
ம்.
நல்லா குட்டைக்கால், நல்லா மடி செட்டு.
ம். ஆமாம்.
ஒரு லட்சம் போட்டால் கூட இது மாதிரி மடி செட்டு அமையாது. நல்லா பாருங்க, இன்னும் சுரக்கம் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
ம்.
உங்களுக்கு ஃபுல்லு வரும். இருபத்தஞ்சி இருபத்தி மூணு லிட்டருக்கு வந்ததுனாங்க இருபது லிட்டருக்கு மேலே தான் வரும், கீழே வராது.
ம்.
நல்லா குணமானமான மாடு.
இது எவ்வளோ சொல்கிறீங்க நம்ம வேலைக்கு?
இதோட கறவையானா இது காலைல ஒரு பத்து, சாயந்தரம் ஒரு பத்து கம்மி தான் போடலாம்.
ஆ, கறவை. ஆ.
அவங்க இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நேரம் பத்து பத்து கேரண்டி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக. ஆ.
செவலை செம்புத்து நெத்தியில் மட்டும் பாருங்க ஒரு பொட்டு வெள்ளை இருக்கும், சங்கு மாதிரி ஒரே பொட்டு வெள்ளை.
ம். ம்.
சுழி சுத்தமான மாடு.
ஆ.
யார் வேணாலும் பேசிக்கலாம்.
ம்.
நல்லா காட்டு மேய்ச்சல் வளர்ந்த மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ரூபா சொல்கிறேன்.
ம்.
அதுலேயும் அனுசரித்து பண்ணி தரலாம்.
சரிங்க.
ஆமாம், அந்த மாடு.
ம்.
ஆ அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாதிரி செம்புத்து மாடுனா மடியில் மட்டும் வெள்ளை.
ம் ம் ம்
இது பார்த்தீங்கன்னா நேரம் பத்து பத்து கரை வரும்.
ம்
இன்னைக்கு காலையில் பொட்டங்கன்று போட்டிருக்குது கருப்பள்ளையில்.
ஓ, அங்கே அங்கே போட்டிருந்த கன்று இதானா?
ஆமாம், இதோட கன்று கருப்பள்ளையில் பொட்டங்கன்று போட்டிருக்கு, அருமையான கன்று.
சரி. ம் ம்
ஆறு புல் இந்த மாடு. இதோட மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
ம்
முன்ன பண்ணால் பண்ணி தரலாம், அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா.
கன்று பொட்டை கன்று பார்த்தீங்கன்னா மயில் மாதிரி இருக்கும்.
ஆ சரிங்க.
ஆமாம், நல்ல பிரீடு கன்று. ஆறே பல்லு போட்டிருக்கிற மாதிரி செவலை செம்புத்து மாடு. நல்லா வெயில் மழைக்கு நல்லா தாங்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ம்
பாருங்க, நல்லா பை வரும் பாருங்க. இன்னும்
இது எவ்வளோ கறக்குண்ணா வேலைக்கு?
இது ரெண்டா இருபதுக்கு மேலே தானே வரும், கீழே வராது.
ம்
இருபதுக்கு மேலே தான் வரும் கறவை.
ம்
சீம்பையிலே காலைல பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லிட்டர் இருக்கும் பால்.
எத்தனை பல்லு சொன்னீங்க?
ஆறு புல்லுலாம் ஆறு புல்லு நல்லா கருங்காம்பு.
ம்
மடியில் மட்டும் வெள்ளை இருக்கும், இது எல்லாமே கருப்பு தான்.
ம் ம் ம்
செம்புத்து கருப்புன்னு சொல்ல முடியாது, செம்புத்து செவலை.
ம் சரிங்கண்ணா.
மாடு நல்ல மாடுனா. இதோட மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
ம் சரி, ரைட்டு.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. ஃபிக்ஸ் சொல்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரி பண்ணிக்கலாம்ண்ணா.
ம் ஓகே அண்ணா, இங்கே ஒரு ரெண்டு ஹெச்எஃப் இருக்குண்ணா.
ஆமாண்ணா, ரெண்டுமே ஒரே மாதிரி அக்கா தங்கச்சி மாதிரி தானே இருக்கும்.
ஸோ இதை பற்றி அப்படியே சொல்லிடுறேன். ரெண்டு. ஆமாண்ணா.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி லிட்டரு கேரண்டி கொடுக்கலாம் ஒவ்வொன்றும்.
ஓ
ஒரு மாடு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கேரண்டி கொடுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
காலையில் பதிமூணு, சாயந்தரம் பன்னெண்டு. அவங்க தீனி கம்மியாக போட்டாங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கம்மி இல்லாமல் வரும் தான்.
ம் ம் ஓகே.
மாடு நல்ல மாடு, ரெண்டு
மாட்டு பண்ணை ஒரு பால் பண்ணை வைக்கிறாங்கன்னா இந்த மாடு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும்.
சரிங்க.
எந்த மழை வெயிலுக்கு நல்லா தாங்கும்.
ம்
எல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடுங்க ரெண்டுமே.
சரி சரிங்க.
பண்ண தேவையில்லாத நீ சூப்பராக வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ம் சரிங்க.
இல்லை மூணு மாடு நாலு மாடு வச்சுருங்க, நமக்கு ரெண்டு மாடு தேவைப்பா அப்படின்னு சொன்னால் ஒரே ரெண்டு மாடு எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம் ம்
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கம்மியெல்லாம் வரும்.
ஓகே
இதோட மாடு விலை விலை பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு சொல்கிறேன்.
ஓகேண்ணா.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம் ரெண்டுமே.
ரெண்டும் ஒரே மாதிரி ஒன்றா வாங்குற மாதிரி இருந்தால்
ஆமாம், ஒரு ரெண்டும் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம் பண்ணி கொடுக்கலாம் சொல்லணும்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது.
ஓகேண்ணா. சரிங்க. ம் இது ரெண்டுமே ரெண்டாவது தானே?
இதெல்லாம் பாருங்க, இன்னும் இன்னும் இது மாதிரி இன்னும் ரெண்டு மடங்கு போய் வரும். ஆமாம், ரெண்டாவது இதுண்ணா.
ம்
இதெல்லாம் பாருங்க, பை நல்லா சூப்பராக வரும்.
ம் ம்
நல்லா குணமானமான மாடு. பை லூசு பாருங்க எவ்வளோ இருக்குது, ஃபுல்லும் பை வரும்.
ம் ம்
இது ஃபுல்லும் இது ஃபுல்லு வந்து தான் கண்ணே போடும், அதுக்கு முன்னாடி கண்ணு போடாது.
சரிங்க.
மாடு நல்ல மாடு, யார் வேணாலும் பிசியில் நல்லா வால் பையாக வரும்.
ம் ம்
பூரா பை வந்து வெளியே கட்ட முடியாது, அப்படி இருக்கும் மாடு. நல்ல மாடு, நல்லா மெழுகு தோல், சுழி சுத்தமான மாடு.
சரி.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு சொல்கிறேன், இதுவும் தொண்ணூத்தஞ்சு சொல்கிறேன், அதுவும் தொண்ணூத்தஞ்சு சொல்கிறேன்.
ம்
அதையும் பார்க்கலாம். இது நல்லா கிராஸ் மாடு,
ம்
எந்த வெயிலுக்கு நல்லா மழைக்கு நல்லா தாங்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகேண்ணா. ம்
நல்லா சூப்பரான மாடு, நல்லா மகலட்சணமான மாடு.
ம்
குணத்தில் பாருங்க, நல்லா குணம்.
ம்
நல்லா காம்பு பாருங்க, நல்லா பைப்பு மாதிரி காம்பு.
ஓகே. வீட்டில் இருக்க லேடிஸ் கூட கறந்துக்கலாம்.
யார் வேணாலும் பேசிக்கலாம்ண்ணா, கை கறவை மீ எது வேணாலும் பேசிக்கலாம்.
ஓகே. ம் மாடு நல்லா சாதுவாகவே இருக்குது.
நல்லா குணத்தில் நல்லாயிருக்கும். அருமையான சாதுண்ணா.
நல்லா வால் பையாக வரும், ஒன்றும் பயப்படுதால. இதோட விலையும் தொண்ணூத்தஞ்சு சொல்கிறேன்.
சரிங்க.
முன்ன பண்ணால் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க. இது ரெண்டே ஒருத்தரே வாங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேண்ணா.
ரெண்டுமே ஒருத்தர் வேணால் நல்லா இருக்கணும்.
ம்.
ரெண்டுமே பார்த்தா ஃபஸ்ட்டு வாங்குறது தான் ஆசைப்படுவாங்க.
ஆ.
விலையை பற்றி அப்புறமேட்டு ஃபஸ்ட்டு வாங்கலாம் தான் ஆசைப்படுவாங்க.
ஆ.
ரேட்டு ரேட்டு கேட்பாங்க ஃபஸ்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெண்டுமே ஒன்று பத்து ஒன்று பத்து விலை சொல்லுவாங்க.
ம்.
நான் அப்படி சொல்ல கிடையாது. ரெண்டுமே தொண்ணூற்றி மூணு ஒன்று தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு விலை சொல்கிறேன்.
சரிங்க.
அதுலேயே அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடுனா மூணு கலரு, செவலை, செம்புத்து, கருப்பு, மூணு வெள்ளை, மூணுமே கலந்த மாடு.
ம். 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 ம்.
இது பார்த்தீங்கன்னா இது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை வரும், நல்லா பை வரும்.
ம். ம்.
இதோட விலை பார்த்தீங்கன்னா இது கடமுளப்பு, பல்லு பார்த்தீங்கன்னா கடமுளப்பு.
ம்.
இதோட வயசு பார்த்தீங்கன்னா இது வயசு கடமுளப்பு. இது பால் பார்த்தீங்கன்னா ரெண்டா இருபது டு இருபத்தி ரெண்டு கறவை வரும்.
ஓகே.
இதோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு ரூபா சொல்கிறேன்.
ம்.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
மாட்டில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் எல்லாமே விரும்பக்கூடிய மலர், கருப்பு, செவுளு, வெள்ளை, மூணு கலர், மூணு கலர் கலந்த மாடு.
ம். ம். ம்.
நல்ல குணமணமான மாடு.
சரிங்க.
இது நல்லா பை வரும், நல்லா வெயிட்டு மாடு, நல்லா ஆள் உயரமே இருக்கும் மாடு, குதிரை மாதிரி.
ம். ம். ஆமாம்.
நல்லா நரம்பு தார.
ம். இது வேலைக்கு எவ்வளோ கறக்குதுண்ணா?
இது என்ன இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை வரணும்.
ஆ.
நல்லா நீட்டு போக்கான மாடு, நல்லா வெயிட்டு மாடு.
ம்.
ரெண்டா கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லிட்டர் கேரண்டியாக சுகராக வரும்.
ம்.
விலை தொண்ணூற்றி மூணு ரூபா சொல்கிறேன், அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா.
சொல்கிறது ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது, அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ம். சரிங்க.
ஒரு மாடு வச்சுருந்தாலும் கட்டுத்தால பார்க்க நச்சின்னு இருக்கும்.
ம்.
அடுத்ததாக பார்க்குறது சந்தன பழ மாடுனா ஆறு புல்லு, ரெண்டாவது கன்று, ரெண்டாவது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு டு பதினெட்டு கறவை வரும்.
சரிண்ணா. ஆ. சரிங்க. ஓகேண்ணா.
இன்னொரு பாஞ்சு நாள் அவங்க கன்று போட.
சரிங்க.
ஆறே புல்லு போட்டிருக்கு மாடு.
ம்.
நல்லா வெயிட்டு மாடு, நல்லா வெயிட்டுமா, நல்லா குணமணமான மாடு.
சரிண்ணா.
யார் வேணாலும் பேசிக்கலாம்.
ம்.
அதாவது ஒரு பதினேழு பதினெட்டு கறவை வரும். சுரக்கம் பாருங்கன்னு எவ்வளோ இருக்குன்னு.
ம்.
இது மாதிரி ஃபுல்லும் வரும். இன்னும் எவ்வளோ சுரக்கம் இருக்குது பாருங்க. இந்த ஃபுல்லும் பையன் வந்தால் தான் கன்று போடும்.
ஓகே.
இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பது ரூபா சொல்கிறேன். என்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
மாட்டில் நல்ல மாடு, நல்லா சந்தன பழையில் மாடு நல்ல மாடு, நல்லா கிராஸ் மாடு, நல்லா வெயிலுக்கும் மழைக்கும் நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்.
சீக்கிரம் நோய் நொடி வராது. இது மாதிரி மாடு வாங்கினீங்கன்னா சீக்கிரம் நோய் நொடி வராது. ஜாதி மாடு வாங்கினா நோய் சீக்கிரம் வந்துடும்.
ம்.
இது எந்த நோய் நொடியும் அடாப்ஷன் ஆகும் மாடு, நல்லா தாங்கக்கூடிய மாடுங்க அதுக்கெல்லாம்.
சரிங்க. ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி மாதிரி.
ம்.
இது ஜாதி மாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் மாடு, கிராஸ் கோழி மாதிரி, போண்டா கோழி மாதிரி, அதுதான் வித்தியாசம்.
ஓகே. ஓகே.
இந்த வெயிலில் எது வேணாலும் கட்டிக்கலாம்.
ம். ம்.
மாடு நல்ல மாடு, இது நல்லா தாங்கக்கூடிய மாடு.
நல்லா தாங்கும். ம்.
எழுபத்தொம்பது ரூபா சொல்கிறேன், அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
எவ்வளோ கறக்குன்னு சொன்னீங்கன்னா?
இரண்டாயிரம் ஒரு பதினேழு பதினெட்டு கம்மி இல்லாமல் வரும்.
சரி.
முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
மாடு நல்லா வெயிட்டான மாடு.
ம். இந்த இந்த டைம் ஏன்னா நம்ம ஃபார்மில் வந்து ரெண்டு ரேட்டில் மாடு விலை இருக்குது.
ஆமாம் ஆமாம். சரி சரி நம்ம ரேட்டில் பார்த்தீங்கன்னா நான் தர வழிக்கு யாருமே தரமாட்டாங்க, எந்த வியாபாரியும் தரமாட்டாங்க.
சரிங்க.
நம்ம என்ன பண்ணால் கொடுத்துருவேன்.
ம்.
அந்த அந்த மாடு அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் கிடச்சாலும் கொடுத்துருவேன். இழுத்து ஆ பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கூட வியாபாரம் பேசிட்டாங்க.
ஆமாம், காலையிலே ஒருத்தர் வந்தாங்க, வந்து ஒரு பத்து நிமிஷத்துல மாடு வாங்கிட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விலை சொன்னது எண்பத்தஞ்சு தான் விலை சொன்னேன். ரெண்டே வாரத்தை எண்பத்தி எண்பத்தி ஓராயிரம் எண்பது ஐநூறு கொடுத்தேன்.
ஆ.
அவ்வளோதான் நம்மளோட வியாபாரமே.
ஆமாம்.
முன்ன பண்ண கேட்டால் அனுசரித்து பண்ணி கொடுத்துருவேன், இழுத்து பிடிக்க மாட்டேன்.
ரேட்டு கூட கம்மியாக கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாண்ணா, நான் ரீசனபிள் ப்ரைஸுக்கு கொடுப்பேன்.
சரிங்க.
ரேட்டு.
ம்.
நான் தர விலைக்கு யாரும் தர மாட்டாங்க, தர மாட்டாங்க.
கட்டன் ரைட்டாக இல்லை. ம். சரிங்க.
காட்டுக்காரங்கள்ட்ட அந்த விலைக்கு வாங்க முடியாது. நான் தர விலைக்கு நம்ம என்ன பண்ணால் கொடுத்துட்டு போயிடுவேன்.
ம். ம். சரிங்க.
மாடு தரமான மாடு.
ம்.
என்கிட்ட இப்போ பாஞ்சு மாடு இருக்குது, பாஞ்சுமே தரமான மாடு. எந்த மாடு வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்லா என்ன பண்ணால் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
சொல்கிறது வந்து ஃபிக்ஸு ரேட்டு கிடையாது, அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ம். இது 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 இந்த மாடுங்க எல்லாமே எத்தனை நாள் தான் உங்கள் பண்ணையில் இருக்குண்ணா?
என்கிட்ட பார்த்தீங்கன்னா இது நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தானே, இன்னைக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் நல்லா புக்கிங் ஆகிடும்.
இன்றைக்கே வந்து மேக்ஸிமம் எல்லாமே சரி. ஆ. அதுக்கு முன்னாடி யார் புக் பண்ணாலும் உங்களுக்கு கால் பண்ணால் அவங்களுக்கு தேவையான மாடு பிடிச்சிக்கலாண்ணா.
நல்லா புக்கிங் போயிடும். ஆ ஆமாண்ணா, அவங்களுக்கு தான் மாடு. ஆமாண்ணா, இது வந்து யாருமே யார் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் மாடு.
ம். ம்.
எப்போ போடுறோம் அப்போ போடுறோன்னா ஆகாது.
ம்.
பே பே பேசியோட தான் ஃபைனல் பண்ணிட்டு ஒன்றே அட்வான்ஸ் போட்டால் மட்டும் தான் அவங்களுக்கு மா இவங்களுக்கு நிறுத்த வைக்க முடியும்.
சரிங்க.
இப்போ போனாங்க கூட ஒரு கஸ்டமருக்கு ஆறு மாடு கொடுத்தேன், ஒரே கஸ்டமருக்கு கன்னியாகுமரிக்கு லாஸ்ட் வீக்கில்.
லாஸ்ட் வீக்கில் இருந்த மாடுங்களா?
ஆமாம், ஆறு மாடு கன்னியாகுமரிக்காரங்களுக்கு கொடுத்தேன்.
ஆ. ம்.
பேசினாங்க, பேசினோன்னே முப்பதாயிரம் அட்வான்ஸ் போட்டாங்க.
ம்.
மிச்சம் வந்து வீட்டில் வண்டியில் கொடுத்துறோம் நாங்கள், ஏற்றி விட்டு வண்டியில் கொடுத்து விட்டாங்க.
சரி சரிங்க.
அது மாதிரி மாடு நம்ம புக்கிங் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் மாடு.
ம்.
மாடு எல்லாமே தரமான மாடு.
ம்.
இது யார் வேணாலும் எது வேணாலும் பிடிச்சிக்கலாம். மாடு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தரமான மாடு.
ம்.
இதெல்லாம் ஆறே புல்லு.
ம்.
இது பாருங்க, நல்லா பை வரும்.
ம்.
இது இது இந்த ஹெச்எஃப் இது கிண கிராஸ் மாடுங்க.
ம். ம். ம்.
நல்லா வெயிலுக்கு மழைக்கு நல்லா தாங்கக்கூடிய மாடுங்க.
ம்.
இன்னும் பத்து கண்ணுக்கு வச்சிருக்கலாம். இன்னும் நாளைக்கு இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்க போகிற பொருள் கிடையாது.
ஓகே.
இதெல்லாம் அருமையான மாடுங்க.
ம்.
என்கிட்ட இருக்கிற பாஞ்சுமே நல்ல மாடுங்க.
இது இந்த ரெண்டும் இன்னைக்கு இன்றைக்கே தாங்குமான்னு டவுட்டு தான்.
ஆமாம், அதுக்குள்ளே புக்கிங் ஆயிடணும்.
அதுக்குள்ளேயே போயிடும்னு நினைக்கிறேன். ஆ.
நம்ம கொஞ்சம் கேட்டுட்ருக்காங்க, கொஞ்சம் விலையில படியாமல் இருக்குது.
ஆ. கேட்டு தான் இருக்காங்களா?
கேட்டுட்ருக்காங்க கேட்டுட்ருக்காங்க கொஞ்சம் ரேட்டில் படியாமல் இருக்குது.
சரி சரி. சரிங்கண்ணா.
இதுவும் சூப்பரான மாடு. இதெல்லாம் இது செம்புத்துலாம் நேரம் பத்து பத்து கறந்த மாடு.
ம். ம்.
கண்ணுட்டிக்கு ஒரு காம்பு போட்டு அது ரொம்ப ஹெச்எஃப்ல சூப்பரான கன்று, கெடேரி கன்று.
ம்.
இது இது இந்த செம்பூத்து இது சூப்பரான மாடு.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் பிரீட் மாடு. இதெல்லாம் இதெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ம். சரிங்க.
இதெல்லாம் ஏகப்பட்ட போட்டி வாங்கக்கூடிய, போட்டி போட்டு வாங்கக்கூடிய மாடு, நல்ல மாடு.
ம். ம். ம்.
இது இந்த மோட்டி மாடு. இது என் டிரைவர் மாடு பாஞ்சு மாடுமே நல்ல மாடு.
இப்போ லாஸ்ட் வீக்கில் இருந்த மாடுங்களே எதுவுமே அதே மாதிரி சாயலில் இந்த மாடு இல்லை, எல்லாமே வே வேற வேற.
ஆ பார்த்துக்கலாம். ஆமாம் ஆமாண்ணா, வெவ்வேறு மாடு தானே இருக்கும்.
ஆ.
எதுவும் போனாலுமே பத்தல மாடு.
ம்.
எனக்கு உனக்கு நல்லா போட்டி தான்.
ம்.
விலையில ரீசனபிள் ப்ரைஸ் கொடுக்கும். எனக்கு உனக்கு நான் எடுத்துக்கிறேன்.
சரி சரி.
ஒரு மாடு வா வாங்குறோன்னு வந்தாங்க ஒருத்தவங்க, மூணு மாடு வாங்கிட்டு போனாங்க.
ஓ.
விலை சொல்கிறது பார்த்துட்டு போனால் திருப்பூர்காரவங்க கூட அஞ்சு மாடு வாங்கணும்னு வந்தாங்க.
ஓகே ஓகே. ஆ. ஆ.
பார்த்தா இன்னும் ரெண்டு மாடு சேர்த்து எக்ஸ்ட்ரா ஏழு மாடு வாங்கிட்டு போகிறாங்க.
ஓ.
நம்ம விலையில என்ன பண்ண அனுசரித்து கொடுக்குறாங்க. மொத்த மாடு தான் ரீசனபிள் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம்.
சரி சரிங்கண்ணா.
மாடு எல்லாமே தரமான மாடு.
மாடு வாங்கினா எல்லா சந்தைக்கும் போய் சுற்றணும்னு அவசியம் இல்லை, நம்ம கிட்ட வந்தாலே.
அவசியம் இல்லை. நம்ம பண்ணையில் வந்து வாழைப்பழம் இறங்கினா போதும். நம்ம பிக்கப் பண்ணி நம்ம பண்ணையில் வந்து விசிட் காமிச்சா போதும்.
ம். ம்.
எந்த எந்த மாடு பிடிக்கும் இந்த மாடு பிடிக்கும் அவங்களே எடுத்துக்குவாங்க.
சரிண்ணா.
நம்ம சொல்லணுங்கிறதே கிடையாது.
சரிண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்க்குற ஒரு விவசாயி மாடு வாங்கினா என்ன பண்ணணும் அவங்ககிட்ட?
இப்போ மாடு வாங்கணும்னு பார்த்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கண்ணா.
ம்.
கால் பண்ணுங்க, இந்த மாடு வேணும்.
இப்போ வெளி டிஸ்ட்ரிக்டாக இருந்தால்
எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நம்ம வந்து நீங்கள் வீடியோ கால் மூலியமாக நாங்கள் வந்து மாடு வீடியோ வாட்ஸ்அப் வீடியோ கால் பண்ணி காமிச்சிடுவோம்ண்ணா.
இங்கே ஃபார்முக்கு வர முடியலன்னா வீடியோ கால் பண்ணிக்கலாம்.
வீடியோ கால் பண்ணி காமிச்சு நம்ம அட்வான்ஸ் போட்டால் மாடு ஏற்றி விட்டுறலாம்.
சரிங்க.
நம்ம வரணும், நம்ம பண்ணைக்கு வரணுன்னே கிடையாது.
சரி. ம்.
ஒவ்வொருத்தவங்க வரணும்னு நான் சொல்லுவாங்க, அவன் பண்ணைக்கு விசிட் வந்து பார்க்குறேன்ப்பா அப்படிம்பா. தாராளமாக அவங்க லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஆ.
வந்து பாருங்கள், எந்த பிடிக்குதோ எடுத்துக்கலாம்னு சொல்லிவிடுவோம். வர முடியாத சூ சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்து வாட்ஸ்அப் வீடியோ கால் பண்ணி எந்த மாடு பிடிக்குதோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி. ம். சரி, ஓகேண்ணா. ஆனால் இவ்வளோ நேரம் நம்ம ஃபார்மில் ஒரு பதினஞ்சு வகையான மாடு, அதோடைய கறவைத்திறன், அதுக்கு எத்தனாவது ஈத்து அப்படின்றத வந்து ஃபுல் டீட்டெயிலாக எளிமையாக புரிகிற மாதிரி விவசாயிகளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. இப்போ புதுசாக ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கும் இல்லை வீட்டு தேவைக்காக ஒரு மாடு ரெண்டு மாடு வாங்குறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்த வாரம் நம்ம ஃபார்மில் என்னென்ன மாடுகள் இருக்குது அதை பற்றியான வீடியோ வந்து அடுத்த வாரத்தில் பார்க்கலாண்ணே.
ஆ பார்க்கலாண்ணா.
நன்றிண்ணே.
நன்றிண்ணா, வணக்கம்.